தமிழ்நாட்டில் சில இடங்களில் திடீரென பெய்த கோடை மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது. மதுரை மாவட்டம் மேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை வெளுத்து வாங்கியது. மேலவளவு, சென்னகரம்பட்டி, எட்டிமங்கலம், வல்லாளப்பட்டி, புலிப்பட்டி, வெள்ளரிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்தது. இதனிடையே மேலூரில் இருந்து அழகர் கோவிலுக்கு சென்ற அரசு பேருந்தில் மழை நீர் வடிந்ததால் உள்ளே அமர்ந்திருந்த பயணிகள் சிரமமடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் சாணார்பட்டி, கோபால்பட்டி, மேட்டுக்கடை, வேம்பார்பட்டி, கொசவப்பட்டி, விராலிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. இதேபோல் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலும், தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் கோடை மழை பெய்ததால் வெப்பம் தணிந்தது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதனிடையே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்யும் என்று கூறியிருக்கும் வானிலை மையம், வட தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வெப்பநிலை சற்று குறைய வாய்ப்புள்ளதாக கணித்துள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோரப் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்பதால் அப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.